உலகத்திலேயே ஒப்பற்ற மலர். ஒரு நாள் அக்பர் பாதுஷா, அவையின் அலுவல்கள் யாவும் முடிந்த பின்னர் மந்திரி பிரதானிகளுடன் அளவளாவுவதில் ஈடுபட்டிருந்தார். அப்போது தீடீரென்று அவருக்கு ஓர் ஐயம் ஏற்பட்டது. அமைச்சர் பெருமக்களே! உலகத்தில் காட்சி தருகின்ற மலர்கள் யாவற்றிலும் சிறப்பு மிக்க மலர் எது? என்று ஒரு வினாவைத் தொடுத்தார் பாதுஷா. ரோஜா மலர்தான் உலகத்திலேயே சிறந்தது என்று பதில் தந்தார் ஓர் அமைச்சர். இல்லை, இல்லை. தாமரை மலர்தான் யாவற்றிலும் சிறந்தது என்று கூறினார் மற்றோர் அமைச்சர். மல்லிகை மலருக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று கூறினார் இன்னோர் அமைச்சர். முல்லை மலர்தான் எல்லையற்ற பெருமை படைத்தது என்று சொன்னார் வேறோர் அமைச்சர். எவரது பதிலுரையும் அக்பர் பாதுஷாவுக்கு திருப்தியளிக்கவில்லை. அதனால் பீர்பாலின் பக்கம் திரும்பினார். உடனே பீர்பால் பதிலளிக்க முனைந்தார். பாதுஷா அவர்களே! பருத்திச் செடியிலே காணப்படும் மலர் தான் உலகத்திலேயே ஒப்பற்றதாகும். ஏனைய மலர்கள் எல்லாம் நன்மணத்தை வழங்கினாலும் அவை யாவும் வெகு விரைவில் அழிந்து விடுகின்றன. வாடி வதங்கி விடுகின்றன. ஆனால் பருத்திச் செடியில் மலர்கின்ற மலர் பின்னர் வெடித்து பஞ்சாக மாறுகிறது. உலத்தில் வாழுகின்ற மக்களுக்கெல்லாம் மானம் காப்பதற்குரிய ஆடையை உருவாக்க உதவுகிறது. ஆகவே பருத்திச் செடியில் காய்க்கின்ற மலரே தலை சிறந்தது. பீர்பாலின் கூர்மை மிக்க அறிவை மிகவும் போற்றிப் பாராட்டினார் அக்பர் பாதுஷா.